அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை முத்திதியில் வரக்கூடிய அஷ்டமி திதி. மூன்று திதிகள் ஒன்றாக கூடி வரும் நாள் சக்தி வாய்ந்த நாள். அஷ்டமி பைரவருக்குரிய வழிபாட்டுக்குரிய நாள். ஆடி ஞாயிறு அம்பாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள். இந்த மூன்று விசேஷ அம்சங்களுடன் கூடிய இந்த நாள்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது குறிப்பிட்டு பதினோரு மணி பதினோரு நிமிடத்திற்கு முன்னாடி, ஏன்னா அது வரைக்கும் தான் பாத்தீங்க அப்படின்னா அஷ்டமி திதியானது தங்குது. இந்த பரிகாரத்தை அஷ்டமி திதி நேரத்துல செய்யறது ரொம்ப விசேஷம். இதற்கு தேவையான பொருள் ஐந்து மிளகுகள். நீங்க சமையலுக்கு பயன்படுத்துவீங்க இல்லையா, அந்த ஐந்து மிளகுகளை எடுத்துட்டு மனதார பைரவரை வேண்டிக்கோங்க. உங்க வலது உள்ளங்கையில வச்சு நின்னுகிட்டே கிழக்கு திசை நோக்கி நின்று கொண்டே பூஜை அறையில வச்சு செய்யலாம், ஹால்ல வச்சு செய்யலாம், படுக்கை அறையில வச்சு செய்யலாம், இல்ல நீங்க உங்க வீட்டுல மொட்டை மாடியில செய்யலாம், பால்கனில செய்யலாம், எந்த இடத்துல வேணாலும் உங்க வேண்டுதல கையில முதல்ல மிளக வச்சுட்டு ஓம் கால பைரவாய நமக என்னும் மந்திரத்தை நாற்பத்தி எட்டு முறை முதல்ல சொல்லணும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற ஆடி அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, குலதெய்வத்தின் அருள் கிடைக்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பைரவரின் மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு உங்க வீட்டுக்கு வெளியில அல்லது மொட்டை மாடிக்கு போய் ஒவ்வொரு மிளகையும் ஒவ்வொரு திசை நோக்கி, முதல்ல கிழக்கு, இரண்டாவது மேற்கு, மூன்றாவது வடக்கு, நான்காவது தெற்கு, ஐந்தாவது மிளகை வானத்தை நோக்கி வீசிடணும். இவ்வாறு மிளகை தூக்கி எறிவது பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்களையும் தீய சக்திகளின் பாதிப்புகளையும் நீக்கி நேர்மறை ஆற்றல் சக்தியை பெருக்கி பண வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். உங்க குடும்பத்துல சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.